ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள கங்கா நகர், இது பாகிஸ்தான் பார்டர் ஏரியா. இந்த இடத்துல இந்திய இராணுவத்துடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் திரு அனில் சௌஹான் அங்குள்ள பிஎஸ்எஃப் மற்றும் இராணுவ வீரர்களுக்கு இடையே ஒரு வீர உரையாற்றினார். அப்போ என்ன சொன்னார்? Operation Sindoor one point zero இப்போ நடந்து முடிஞ்சு நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். இதே போல் அடுத்ததெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்டால் இது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் எப்பொழுதும் தயாராகவே இருந்துக்கணும். பாகிஸ்தான் வந்துட்டு தீவிரவாதிகளை அனுப்புறதையும் நிதி உதவி கொடுக்கறதையும் ஆயுத உதவி செய்யறதையும் அதை நிறுத்தணும். இல்லைன்னா வரலாறையும் நாங்கள் புவியிலையும் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் வந்துட்டு தேசம் ஒன்று இருக்கிறது இந்த உலக வரைபடத்தில் இருக்காது, அது போலே நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்டர்ஸ் ஏரியாவில் சிவிலியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்துட்டு எப்போ போர்க்காலங்களில் ஷோல்டர் டு ஷோல்டர்ஸ் இந்திய இராணுவத்தோட அவங்க பணிபுரிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள நிறைய பேர் ஆப்ரேஷன் சிந்தூரில் யார் யார் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கமெண்ட்.